கிட்டத்தட்ட 4 மணி நேரம் முன்னாடி 2 மணிக்கெல்லாம் இங்க இருக்கணும். அப்ப இங்கேருந்து நம்ம வந்து 1 மணிக்கு கிளம்பணும். 1 மணிக்கு கிளம்பணும்னா நம்ம நுகருக்கு முன்னாடியே சாப்பிடணும். சாப்பாடு ரெடியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். 12 மணிக்கு முன்ன 12 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு ரெடி ஆயிட்டு தொழுகைக்கு எல்லாம் தயாரா இருக்கணும். பாங்கு சொன்ன உடனே தொழுகணும். தொழுத உடனே பஸ் ரெடியா இருக்கும். இதுக்கு முன்னால நம்மளுடைய லக்கேஜ் எல்லாத்தையுமே 9 to 9:30 மணிக்குள்ள இறக்கிடணும். அதான் உங்க ரூமுக்கு இங்க நான் சொல்றோம், ஆள் இப்போ ஏற்பாடு பண்றோம். கிடைக்காத பட்சத்துல நம்ம எப்படி மேலே ஏற்றணும் அதே மாதிரி இறக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் எடுத்து ரூமுக்கு வெளியே வச்சிருங்க. அவங்க ரூமுக்கு வெளியில நல்லா பக்காவா பேக்கிங் பண்ணிருங்க. ஏன்னா இப்போ பயணம் வந்து ஊருக்கு போற பயணம். அதனால இந்த மக்காவில இங்க வந்த மாதிரி கிடையாது. நல்லா பக்காவா எல்லாமே அட்டைப்பெட்டி இட்டைப்பெட்டி எல்லாமே வந்து அந்த இது பண்ணணும். அந்த அந்த இது பிளாஸ்டிக் கவர் வச்சு கரெக்டாக சுத்தி நல்லா இது பண்ணீங்க. உங்களுடைய பேர்லாம் கரெக்டாக போட்டுங்க. ஏற்கனவே ஊர்ல இருந்து வரும்போது ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் எடுத்துடணும். இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆகும் அவனுக்கு, ஏர்வேஸ்ல கன்ஃபியூஸ் ஆகும். ஊர்ல இருந்து வரும்போது உங்களுடைய பெட்டியில ஒட்டப்பட்ட எல்லா ஸ்டிக்கரையும் எடுத்துடணும். எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்க வந்து பேக்கிங் பண்ணிக்கணும். பேக்கிங் பண்ணி 9 மணிக்கெல்லாம் வெளியே வச்சிருங்க இன்ஷா அல்லாஹ். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிக்கு வெளியே வச்சிருங்க. நம்ம வந்து 10 மணி 10:30 மணிக்குள்ள எடுத்து கீழே வச்சிருவோம் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ். ஆள் வச்சு முயற்சி பண்றோம். இல்லைன்னா ஆண்கள் சேர்ந்து எல்லாம் ஒத்துழைப்பு கொடுங்க. எல்லாருடைய லக்கேஜ் நம்ம இன்ஷா அல்லாஹ் இறக்கி ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருவோம். வச்சுட்டு சரியாக 12:30 மணி 1 மணிக்கெல்லாம் நமக்கு வண்டி ரெடி.